இன்னொருவர் ரிச்சர்ட் டாக்கின்ஸ், இவர் பெரிய நாஸ்திகர், இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உலகத்திலே பெரிய நாத்திகத்தை பிரச்சாரம் செய்பவர் இவர் தான். இவர் பேர் நாத்திகர் எல்லாத்துக்கும் தெரியும், ரிச்சர்ட் டாக்கின்ஸ். அவர் சொல்றார், நாம் வாழ்வதற்கு ஏற்றபடி முறையாக வடிவமைக்கப்பட்டுள்ள கிரகத்தில் நாம் வாழ்கிறோம். ஆக இந்த கிரகம் இருக்க, இந்த உலகம், இது ஒரு முறையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது மிக வெப்பமாகவும் இல்லை, மிக குளிராகவும் இல்லை. சூரியனின் இதமான ஒளியில் தெளித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்வதற்கேற்ற முறையில் இதமாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மெதுவாக சுழல்கிறது. அது பசுமையாக உள்ளது. தற்செயலாக உருவான ஒரு கிரகம் இத்தகைய இதமான பண்புகளை கொண்டிருக்க முடியுமா? தற்செயலாக உருவான இதெல்லாம் இருக்குமாய்யா? சொல்றது யாரு? உலகத்தின் தலை சிறந்த நாத்திகர். ஆக இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் துல்லியமாக இயங்குகிறது என்பதை நாத்திகர்களும் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும்.